உப்பு காரம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. செம்ம taste.
Welcome to Masala Unlimited. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காரசாரமான உப்பு கறி. இது செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு ருசிச்சு பார்க்கலாம் வாங்க. இச்சா ம் உப்பு கறிக்கு மஞ்சள் போட்டு எடுத்து வச்சாச்சு. அடுத்தது நாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம மிளகா பொடி போட்டுக்கலாம். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சிக்கனை எடுத்து நம்ம பொன்னிறமாக பொரிச்சுக்கலாம்.
சிக்கனை எண்ணெயில் பொரிச்சாச்சு. அடுத்தது சிக்கன் அதில் போட்டு நல்லா வணக்கலாம். இப்போ கடுகு, கடலப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பூண்டும் இப்போ இடித்து போட்டுக்கலாம். இப்போ வரமிளகாவை இதில் தூக்கி போட்டுக்கலாம். இப்போ இது மாதிரி நல்லா வணக்கிக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். அதில் நல்லா வணங்கின அப்புறம் சிக்கனை தூக்கி நம்ம இதில் போட்டுக்கலாம். உப்பு கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபைனலாக பெப்பரை போட்டு எடுத்துடலாம். ஓகே, இப்போ ஃபைனலாக உப்பு கறியெல்லாம் வணக்கி முடிச்சாச்சு. இப்போ அடுத்தது சாப்பிட்டு பார்க்கலாம். செம்ம டேஸ்ட்டு. ஆ சாப்பிட்றோம் உங்களுக்கு. உப்பு காரம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. செம்ம டேஸ்ட். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.